சேலையூர் இந்திராநகர் பகுதியில் கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கார்கில் போரில் உயிர் நீத்த வீர வீரர்களின் தியாகத்தை போற்றும் வகையில், வெற்றியை வீரர்களுக்கு சமர்ப்பிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கார்கில் போர் வெற்றி தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று இந்திராநகர் விமானப்படை சாலை சந்திப்பில் ஜோவா சங்கத்தின் சார்பில் கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் ஜோவா சங்கத்தின் முதன்மை புரவலர் துர்காதாஸ், சங்க தலைவர் கருணாநிதி, முன்னாள் ராணுவத்தினர், இன்னாள் ராணுவத்தினர், பள்ளி மாணவர்கள், தேசிய மாணவர் படையினர் மற்றும் பொது மக்கள் திரளாக கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
ஜேசிஓ வார்ஸ் வெட்டரன்ஸ் அசோசியேஷன், அதாவது ஜோவா என்கிற பெயரில் இந்த பகுதியிலே கடந்த பத்து வருடங்களாக நடந்து வருகின்ற எங்களுடைய முன்னாள் முப்படை இராணுவத்தினருடைய சங்கத்தின் சார்பில் இன்று கார்கில் வெற்றி தினமாக இருபத்தி ஆறாவது கார்கில் வெற்றி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஜூலை இருபத்தி ஆறில் கார்கில் போரில் பாகிஸ்தானின் மீது நாம் கொண்ட வெற்றியை கொண்டாடும் விதமாகவும், அன்று இந்த தேசத்தை காக்க உயிர் நீத்த ஐநூற்றி முப்பத்தேழு சோல்ஜர்ஸ் ஆபீசர்ஸ் அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் செய்யும் விதமாகவும் ஜோவா சார்பாக இன்று பொதுமக்கள், மாணவர்கள், தேசிய மாணவர் படை மற்றும் முன்னாள் இராணுவத்தினர் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பகுதியில் மெழுகுவர்த்தி ஏந்தி அவர்களுக்கு நினைவேந்தல் செய்தோம். இந்த நிகழ்வு இந்த பகுதி மக்களுக்கும் மாணவர்களுக்கும் தேச பற்றை மீண்டும் அவர்கள் நெஞ்சிலே ஏற்றுவதற்கு உரமாக அமையும் என்பதில் ஜோவாவுக்கு என்றும் நம்பிக்கை உண்டு. ஜெய்ஹிந்த்.
எவ்வளோ பேர் கலந்து கலந்து கொண்டாங்க சார்?
எங்க இப்போவா இந்த இந்த மீட்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க. என்சிசிலேருந்து மட்டுமே ஒரு நூறு கேடட்ஸு, அப்புறமா பொதுமக்கள், முன்னாள் இராணுவத்தினர், பொது பெண்கள் என அனைத்து தரப்பினரும் ஏறத்தாழ இருநூறு பேர், இருநூத்தி இருபது பேர் கிட்ட இங்கே கூடியுள்ளார்கள். நான் இந்த சங்கத்தின் தலைவர் கருணாநிதி.